Ganesh தூங்கவே இல்லை போல, ஃபுல்லா அப்படியே எலெக்ஷன் இதுலயே உட்கார்ந்துருக்கீங்க போல.
ஆமா. நேத்து நைட்ல இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் பக்கத்துல ஆக போகுது. 24 ஹவர்ஸ் சொல்ல முடியாது. 18 ஹவர்ஸா வந்து அனாலிசிஸ் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஃபைனலா ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்துடுச்சு.
யார் கணேஷ் வின் பண்ணா? எனக்கு எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்களே. காங்கிரஸ் பயங்கரமா கொண்டாடுறாங்க.
காங்கிரஸோட ரீசர்ஜென்ஸ்னால அவங்க வந்து ரொம்ப குதூகலமா இருக்காங்க சபரீஷ்.
ஆமா.
ரைட்டா? அதாவது வந்து இன்சிக்னிபிகண்டா இருந்தாங்க இல்லையா? இந்தியன் பாலிடிக்ஸ்லயே வந்து amitshah and Modi, Modi and Amit Shah, BJP, இதை சுத்தி தான் வந்து அரசியலே நடந்துட்டு இருந்தது. ஸோ அண்ட் rahul gandhi இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், சோனியா காந்தியா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியாவே ஃபார் that matter ரொம்ப இன்சிக்னிபிகண்டா இருந்தாங்க இல்லையா? ஸோ நாங்க இன்னும் உயிரோட தான் இருக்கோம், நான் எங்களோட ரீசர்ஜென்ஸ் இருக்கு, அது பண்றாங்க.
அதை செலிப்ரேட் பண்ணதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
பட் நேற்று இன்ஃபேக்ட் டுமாரோ வந்து அவங்க வந்து சந்திரபாபு நாயுடையும் அதுக்கப்புறம் வந்து நிதிஷ்குமாரையும் வந்து கூப்பிட போறாங்க. கூப்பிட்டு ஐஎன்டிஏ பிளாக்கோட சேருங்க, இல்ல modi amitshahவை நம்ம வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்க வந்து அவங்களோட பிளானை இன்னைக்கு வந்து கட்டமைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இப்ப மிட் நைட் இல்லையா இந்தியால, இப்பதான் எல்லா பேச்சுக்கள் நிலவரங்கள் எல்லாமே வந்து அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கு, குதிரை பேரம் எல்லாமே நடக்கும். பட் என்ன ஆக போகுது அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. But as a matter of fact வந்து bjp நாளைக்கு வந்து அவங்களோட கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க. நாளைக்கு 1 AM 1 PM sorry மதியம் 1 PMக்கு வந்து அவங்க வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து மீட் பண்ண போறாங்க. And they're going to make a decision, and then they're going to let Modi take the stride and then form a government.
நிறைய நிறைய பாயிண்ட்ஸ் கணேஷ். ஆனா இது வரைக்கும் modi வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிங் இதுல வந்து போனதே கிடையாது. In his history, in his career, he is not gone through support requirement. First time I think ஒரு அடி, அந்த அடி அவர் எப்படி எடுத்துப்பாங்க?
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா வந்து modi அப்படின்னாலே வந்து நீ சொன்ன மாதிரி தான் வந்து is never seen a downfall at all in his career. இது வந்து டவுன்ஃபால்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலுமே வந்து ஆர்டிகல் 370 இருக்கட்டும், இல்லாட்டா ராம் டெம்பிள், இதெல்லாம் வந்து there are certain things. இப்போ சிஏஏ கொண்டு வந்தாங்க. ஸோ அதோட இம்ப்ளிமெண்டேஷன் இதெல்லாம் வந்து யார்கிட்டயுமே அவங்க கேட்கணும்னு அவசியமே இல்லாம அவங்க ஒன்று ஒன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா? இப்போ வந்து காமன் சிவில் கோட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு ஆல் ஓவர் இந்தியா. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு விடுவாங்களா மாட்டாங்களான்றது வந்து நிச்சயமா he would need support from everyone இல்லையா? இப்ப வந்து நிதிஷ்குமாரும் அது அப்படி இல்லை அப்படின்னா வந்து சந்திரபாபு நாயுடுவோட சப்போர்ட் இல்லாம உன்னால அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஒரு ஸ்ட்ராங் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது. ஒரு இதுக்கப்புறம் ஸ்ட்ராங் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாம ஒரு
ஆமா, இனிமேல் வந்து முன்னாடி இருந்த அந்த ஒரு பவர், bjp அப்படின்னாலே ஒரு கெத்து, ஒரு பவர் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா? அது வந்து இனிமேல் வந்து இருக்காது. ஏன்னா வந்து அரவணைச்சு தான் நீ போகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு ஒருவேளை ஜஸ்ட் இன் கேஸ் நான் வந்து ஒரு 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 பேச்சுக்காக சொல்றேன், சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து இன்னைக்கு modi பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா modi பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது. அந்த அளவுக்கு தான். அண்ட் amitshah வந்து உள்துறை அமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து bjp யோட நிலைமை. அதுதான் வந்து
அவங்க எங்க அதிகமா அடி வாங்கியிருக்காங்கன்னா கணேஷ், உத்தரப்பிரதேஷ்ல எதிர்பார்க்காத அடி. 43 சீட்ஸ் முன்னாடி வந்து லிட்ரலா யூபியில வந்து வின் பண்ண இடத்த இன்னைக்கு வந்து அவங்க வந்து அப்படியே 43 சீட்ஸை வந்து விட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு செம அடி.
யூபி தான் ஷாக். நம்ம எப்பயுமே சொல்றதுதான், இந்த road to Delhi goes through UP அப்படின்ற மாதிரி தான். இன்னைக்கு வந்து அவங்க டெல்லிக்கு போயிட்டாங்க, அரியணை ஏறதான் போறாங்க. பட் இருந்தாலும் வந்து யூபில இவ்வளோ பெரிய லாஸா அப்படின்றதுதான். ஏன்னா
இன்ஃபேக்ட் அயோத்தியில எனக்கு தெரிஞ்ச அவங்க லாஸ். இன்னும் அயோத்தி ராமர் கோயில் கட்டின இடத்துல bjp has lost.
ஆமா,
இதுக்கு என்ன வேர்டிக்ட் கொடுப்பீங்க? இந்த இதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஆமா, அதுக்கு என்ன வேர்டிக்ட் நம்ம கொடுக்க முடியும்? Because they, அதாவது வந்து Ramar temple was one of the factors for BJP's, அதாவது வந்து 2024 எலெக்ஷன் மேண்டேட் இல்லையா? அதை வந்து நாங்கள் ராமர் ஆர்டிகல் 370 ராமர் டெம்பிள் நம்ம கட்டி இருக்கிறோம். ராமர் இதுன்னு கிடையாது, ஆர்எஸ்எஸ் ஓட மேண்டேட்டும் அதுதான், bjp யோட மேண்டேட்டும் அதுதான், ராமர் டெம்பிளை கட்டணும் அப்படின்றது. அது கட்டி பிடிச்ச உடனே அதை வச்சுதான் வந்து ராமலீலா அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்தியா ஃபுல்லா வந்து அவங்க பிரகடனம் படுத்தினாங்க. பட் அதெல்லாம் தாண்டி நாம ஒரு செக்குலரான ஒரு கண்ட்ரி அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து bjp சரி ஆர்எஸ்எஸ் புரிய வச்சிருக்காங்க மக்கள்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு யூபியில வந்து
நீங்க ராம் டெம்பிள்
ஆமா, ஓவரால் வேர்டிக்ட் வந்து it's lesson learn for BJP. எனக்கு தெரிஞ்சு இது கரெக்டான ஒரு மேண்டேட் தான், இப்படிதான் இருக்கணும். நான் என்ன நினைச்சேனாக்கா இன்னும் ஒரு கம்ஃபர்டபுளா இன்னும் ஒரு 10 சீட்ல கொஞ்சம் ஷார்ட் ஃபாலோவா இருப்பாங்கன்னு நினைச்சேன். பட் இந்த மாதிரி 30 சீட் கிட்ட ஷார்ட் ஃபாலா இருக்கிறது வந்து it was verdict. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒரு கரெக்டா இருக்கும். ரொம்ப பவருக்கும் போக முடியாது. ரெண்டு டேர்ம் வந்துட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி 400 சீட்லாம் வந்தாங்கனாக்கா இந்நேரத்துக்கு நீங்க சொன்ன மாதிரி சிஏஏ எல்லாமே அடுத்த எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணி முடிச்சுக்குவாங்க.
எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. வந்து ஆமா.
ஸோ அது வந்து
நிச்சயமா வந்து ஆமா.
we should have not so much of disaster.
நிச்சயமா
அதனால இனிமேல் ஒவ்வொன்றா
முடியாது. But they will do what they feel like doing அப்படின்ற மாரி.
It may turn. அதான் சொல்றது வந்து நிறைய ஆர்குமெண்ட், நிறைய சண்டை வரும், நிறைய இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள்லாம் இருந்துக்கூடிய நிறைய திட்டங்கள்லாம் இருக்கும். பட் இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவுமே அவங்க செயல்படுத்த முடியாது எனக்கு புரிஞ்ச வரைக்கும்.
அது முடியாது. அது இதெல்லாம் ஒரு லெசன்ஸ் தான். இல்லையா? ராம் கட்டுறதுனால நம்ம வந்து ஜெயிச்சிருவோம்னு சொல்றது.
சரி, எனக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க.
அதாவது மக்களோட அடிப்படை தேவைகள வந்து கொஞ்சம் அவங்க வந்து ஒழுங்கா பார்க்கலையோ அப்படின்ற மாரி தான். நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? பெட்ரோல் இன்னும் அவ்ளோ ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி வந்து கேஸோட விலை. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதாவது வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அவங்க வந்து கம்மி பண்ணியிருக்கலாம். இனிஷியலாவே. மக்களுக்கு வந்து இதெல்லாம் தேவைப்படுது. இதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கலாம்.
ஒரு 10 இயர்ஸ் பாலிசி மாதிரி போட்டு கம்மி பண்ணியிருந்திருக்கணும். பெட்ரோல்லாம் கம்மி பண்ணியிருந்திருக்கணும். அதெல்லாம் வந்து நீங்க எவ்வளவுதான் பண்ணாம இருந்தாலும் நீங்க சொன்னக்கூடிய
அது ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்திருக்கலாம். இந்த மாரி 1, 2 விஷயங்கள். அது மாரி நீ கொண்டு வந்திருந்தேன்னு வச்சுக்கோயேன், மக்கள் வந்து பாக்க ஏன்னா இதுவே ஒரு வின்னிங் மேண்டேட் தான்.
ஆனா
நீ அதற்காக என்னமோ நம்ம வந்து தோத்துட்டாங்கன்ற மாரி பேசக்கூடாது. இதுவே ஒரு வின்னிங் நம்பர் தான்.
இல்ல, அவங்க எதிர்பார்த்த நம்பர் வரல. அதனாலதான் சரி இன்னைக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய இவ்வளவு தூரம் bjp ஃபெயிலியர்னு காரணம் வந்து எல்லாரும் சொல்லக்கூடியது, அவங்க எதிர்பார்த்த நம்பரை விட இப்போ 100, 110, 120 கிட்ட அவங்க குறைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இதுதான். சோ அதுல அதான் சொல்றேன், 400 இன்னைக்கு அவங்க 292
இல்ல அவங்க சொல்ற 400. 400. ஆமா 292 ஆமா கிட்டத்தட்ட 100 மாரி. ஆமா 108 மாரி வந்து கம்மி ஆயிருக்கு.
கம்மியா இருக்குங்க. சோ அந்த இதுக்கு அந்த அதுதான் எல்லாரும் பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி, எனக்கு இன்னொன்னு சொல்லுங்க, இந்த விக்டரிய காங்கிரஸ் எப்படி பாக்குறாங்க?
ம்.
அவங்களுக்கு ஒரு ஷாக். என்ன பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு ஒரு ஷாக்கா தான் தெரியும். தான் சொல்றேன். ஏன்னாக்கா எலெக்ஷனுக்கு நான் ஏன் அப்படி சொல்றேன்னு சொல்லிடுறேன்.
ம்.
எலெக்ஷனுக்கு இந்த ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க எல்லாம் இவிஎம் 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 பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. இவிஎம் அவங்க கையில இருக்குது, எப்படி வேணா வின் பண்ணலான்னு. இன்னைக்கு இவிஎம் பத்தி யாரும் பேசவே இல்லை.
ஆமா. அதெல்லாம் வந்து நான் தான் வந்து ஃபர்ஸ்ட்டே சொல்லிட்டேன். இவிஎம் எல்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா it went ahead with Supreme Court. Supreme கோர்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அது வந்து இது வந்து ஹேக் நான் ஹேக்கபிள்னு சொல்லி அதுக்கப்புறம்
ஆனா இந்த எலெக்ஷனுக்கு நடந்து ஒரு 10 வருஷத்துக்கு எதுவுமே பேசாம இந்த எலெக்ஷனுக்கு திருப்பியும் இவிஎம் வந்து அவங்க கையில தான் இருக்குது, bjp கையில சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எல்லாமே இருக்குது, இவிஎம் அவங்க கையில தான் இருக்குது, எப்படி வேணா எலெக்ஷன்ஸ் வின் பண்ணுவாங்க, 400 எல்லாம் இருக்குது, ஈஸியா எடுத்துருவாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அது ஆமா. அதெல்லாம் வந்து சும்மா பேச்சுக்காக. ஏன்னா அவங்க தோக்குறாங்க.
அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து என்ன ரீசனிங்காக அந்த மாதிரி காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்கு.
ஆனா இன்னைக்கு அதை பற்றிலாம் பேசல, இன்னைக்கு அதை பற்றிலாம் பேசல. நான் அதான் கேக்குறேன், அவங்களுக்கே இந்த விக்டரி ஒரு ஷாக்கா இருக்கும்னு நான் சொல்றேன்.
ஆமா, நிச்சயமா. அந்த ஒரு ஆனா அந்த காங்கிரஸ் வந்து என்னமோ அவங்க வின் பண்ண மாதிரி அவங்க வந்து இன்னைக்கு வந்து பேசுறது என்ன, rahul gandhi பேசுறது என்ன, rahul gandhiக்கு ஒண்ணு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இன்னும் 5 வருஷம் அவங்க அப்போசிஷன் பார்ட்டியில தான் இருக்க போறாங்க, ஆப்போசிட் டேபிள்ல தான் இருக்க போறாங்கன்றது அவருக்கு புரியுதா இல்லையான்றது வந்து எனக்கு தெரியல.
அதுவும் இன்ஃபேக்ட் வந்து அவங்களுக்கு
பட் democracy has been kept அப்படிதான் நம்ம பார்க்கணும். நீ சொல்ற மாதிரி bjp வந்து ஃபுல் மேண்டேட்டோட இல்ல அவங்க சிம்பிள் மெஜாரிட்டியோட வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க யார்கிட்டயுமே எதையுமே கேட்க மாட்டாங்க அப்படின்றதுதான் வந்து. ஏன்னா அப்படிதான் இருக்கு. amitshahவும் modiயும் வந்து they were surging forward without, அதாவது வந்து ஒரு புல்டோசர் மாதிரி அவங்க பாட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, இது என்னதான் சொல்றேன், it is good.
பட் இது வந்து அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுத்துருக்கு. ஐயோ நம்ம அப்படி போக முடியாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் பார்த்து அரவணைச்சு தான் நம்ம வந்து போக முடியும் அப்படின்றது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிதிஷ் இல்ல, சந்திரபாபு நாயுடு இல்ல அப்படின்னா பெரிய ப்ராப்ளம்ல மாட்டிப்பாங்க bjp.
அதான் அது. ஸோ இன்னைக்கு அந்த வேர்டிட் வந்து எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் it is correct verdict தான். இதுதான் உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேபிளான ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி ஒரு இதுவா ரன் பண்ணி போகிறதுக்கு இதுதான் கரெக்டா இருக்கும். இருந்தாலுமே சரி அப்படியே நம்ம
தமிழ்நாடு இதுல தமிழ்நாடு
அதான் அப்படியே சொல்ல, அதான் நானும் சொல்ல வரேன். அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். பயங்கர எதிர்பார்ப்பா இருந்தாங்க. ஆனா நிறைய பேர் சொன்ன மாதிரி 2% உடைய பர்சன்டேஜ் வைஸ்ல 10% வந்துட்டாங்க. ஆனா சீட் ஷேர்ல நிறைய பேர் எதிர்பார்த்தது வந்து 5 to 8 seats, 2 to 5 seats, இல்ல 5 to 8 seats எதிர்பார்த்தாங்க நிறைய பேர். ஆனா எதுவுமே வராம இன்ஃபேக்ட் அண்ணாமலை வந்து ப்ரௌடா வின் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டா எதிர்பார்த்த ஒரு கேண்டிடேட் வந்து 1.5 லேக்ஸ், கிட்டத்தட்ட 1.5 லேக்ஸ் பக்கத்துல டிஃபீட்டட். ஸோ அதெல்லாம் நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு அடிதான். அதாவது வந்து தமிழ்நாடுக்குள்ள இன்னும் bjp வரல அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. 11% தான் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னும் போது நமக்கே தெரிய வேணாமா? அதாவது வந்து அவங்க கொடுத்த ஹைப்புக்கு நிச்சயமா இல்லை, bjp வளரல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவ்வளவுதான். அதாவது இந்த வளர்ச்சி வந்து நம்ம அதுக்காக வந்து குறைத்து மதிப்பிடலை. நான் நிச்சயமா வளர்ந்துருக்கிறாங்க, தேர்ட் பிக்கஸ்ட் பார்ட்டியா வளர்ந்துட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழர் தான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. பட் நாம் தமிழரை தாண்டி இவங்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்குது. நீ சொன்ன மாதிரி யாருமே இன்ஃபேக்ட் bjpயும் 0, admkவும் 0, நாம் தமிழரும் 0, பாட்டாளி மக்கள் கட்சியும் 0, எல்லாருமே 0. இந்த இடத்துல dmk அலையன்ஸ் வந்து கம்ப்ளீட்டா 40 out of 40, complete sweep. அதுதான் இல்லையா, கம்ப்ளீட் ஸ்வீப்.
அப்படியே வந்து மக்கள் வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படி. ஆனா வந்து இன்ஃபேக்ட் இது வந்து ஏடிஎம்கேக்கு நல்லது அப்படின்னு நான் வந்து பாக்குறேன். ஏன் அப்படின்னா இப்ப சென்ட்ரல்ல வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இல்லாத இந்த நேரத்துல நிச்சயமா இனிமேல் வந்து eps வந்து bjp ய எதிர்க்கிறதுக்கு தயங்க மாட்டாரு அப்படின்றதுதான் வந்து என்னோட கருத்து. ஸோ 2026 எலெக்ஷன் இருக்குல்ல சபரீஷ், இந்த 2026 எலெக்ஷன்ல வந்து நிச்சயமா வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் there is a very strong undercurrent for DMK to falter in 2026. DMK வந்து இன்னைக்கு ஒரு விக்டரியா இதை பார்க்கலாம், 40 out of 40.
இல்ல கணேஷ், ஆனா அதுதான் நானும்
ஆனா ADMK and BJP ஒன்னா இருந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா 25 சீட்ஸ் மேல வந்து அந்த அலையன்ஸ்க்கு கிடைச்சிருக்கும். ஓகேயா?
அது நானும் என்ன எப்படி நான் பாக்குறேன்னா, இன்னைக்கு dmk கொடுத்த வாக்குறுதிகள்னாலதான் எல்லாரும் வந்து காசு வாங்கிட்டாங்க, காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்கனாக்கா 1.5 லட்சம் பேர் இப்ப கோயம்புத்தூர்லயே ஃபார் எக்ஸாம்பிள் 1.5 லட்சம் பேர் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தை தோத்துருக்காங்க. இந்த 1.5 லட்சம் பேருக்குமா காசு போய் கொடுத்துருப்பாங்க, இல்ல கொடுக்காம போயிருக்க முடியும்? அப்படி கிடையாது இல்ல. ஸோ ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வாங்கி இருக்கலாம். ஆப்வியஸ்லி அதை வாங்கிட்டு நிறைய பேர் ஓட்டு காசு வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரிலாம் ஓட்டு போடாம கூட இருந்திருக்கலாம். ஆனா இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு dmk உடைய 4-5 அடிப்படை இது பண்ணது கொஞ்சம் வந்து அது ஒரு விக்டரி காரணமா இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாக்குறேன். நீ எப்படி எதிர்பார்க்கறீங்க, நீ எப்படி சொல்வீங்கன்னு தெரியல. இந்த பஸ் ஃப்ரீ பஸ் ஓரளவுக்கு கொடுத்தது, மகளிருக்கு நிறைய பேர் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பட் அட்லீஸ்ட் ஒரு சர்டன் பாப்புலேஷனுக்கு போய் 1000 இது கொடுக்குறது, பொங்கலுக்கு அந்த காசு போயிட்டு சாரி இந்த தண்ணி சென்னையில அந்த தண்ணி பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு அந்த காசு 6000 ரூபாய் பேங்க் கொடுக்காம கையில கொடுத்தது, அதெல்லாமே it has been paid back.
DMK செயல்பாடுகள்லாம் வந்து நல்லா தான் மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு. ஸோ அதுவும் நம்ம பாசிட்டிவா நம்ம பார்த்தாலும் ஒரு நெகட்டிவும் நிறைய அண்டர் கரண்ட்ல நெகட்டிவும் இருக்கிறது. அதை வந்து இனிமேல் வந்து ரீகிண்டல் பண்ணணுன்ற ஏடிஎம்கே ரீகிண்டல் பண்ணனா ஏடிஎம்கேக்கு ஒரு வாய்ப்பு 2026ல இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வித் நல்ல ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ் அவங்க பண்ணாங்க அப்படின்னா 2026ல ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சபரி நான் பாக்குறேன்.
ஆனா நம்மளே நம்ம பேசும்போதே நம்ம வந்து நிறைய பேசணும். அதாவது bjp ADMK வின் பண்ணி சேர்ந்து இருந்தாங்கனாக்கா இந்த இடத்துக்கு கூட்டணி, அதே மாதிரி நம்மள மாதிரி நிறைய பேரு அனலிஸ்ட்ல ஃபர்ஸ்டே ஒரு ப்ரிடிக்ட் பண்ணி சொன்னது, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கனாக்கா மினிமம் 15 சீட்டு கேரண்டியா எடுத்துருவாங்கன்னு.
அது ஸ்டாப் பண்ணது வந்து அண்ணாமலை தான். அது வந்து இதுல மாற்றுக்கருத்து எனக்கு கிடையாது. அதாவது வந்து அண்ணாமலை என்ன நினைச்சிட்டாருன்னா வந்து bjp தனியா வளரணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சு அவர் பண்ணதுல தவறு கிடையாது. பட் ஆனால் this is not an election for state. அதுதான் அவர் புரிஞ்சுக்கல. சென்ட்ரல்ல இருக்கும்போது அவர் modi இப்ப இதுவே ஒரு 25 சீட்ஸ் வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்திருந்ததுன்னு வச்சுக்கோ, 25 வேணாம் 20 வந்துருந்ததுன்னு வச்சுக்கோ, ஒரு 300 தாண்டி இன்னைக்கு 291 அப்படின்னு இருக்கிறது, நிச்சயமா வந்து 294ன்னு இருக்கிறது 314ன்னு போயிருக்கும்ல.
எனக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாருமே ஒரு அசம்ப்ஷன்ல பயங்கரமா வாழ்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதாவது வந்து யூபியில வந்து உனக்கு வந்துரும், பெங்கால் வந்துரும், மகாராஷ்டிரால வந்துரும் அப்படின்னு அவங்களா ஒரு அசியூம் பண்ணிக்கிட்டாங்க.
எல்லாருமே கம்ப்ளீட்டா அசம்ப்ஷன்ல. ஆமா, எனக்கு சென்னை.
எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராட்டஜி கரெக்டா தான் இருந்துச்சு. பட் இந்த 3 ஸ்டேட்ஸ் ஆஸ் யூஷுவல், அந்த 3 ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்த அந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப ஷாக்கிங், எக்ஸ்ட்ரீம்லி ஷாக்கிங். அந்த ஷாக்கிங்லேருந்து அவங்க அதை வந்து காம்பன்சேட் பண்றதுக்கு அவங்க வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் அவங்க வந்து கரெக்டா ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து
ஆமா, அன்னைக்கு சரி அவங்களே சரி, ஏடிஎம்கேயும் சரி, தமிழ்நாடு இது கூட இல்லாம சென்ட்ரலோட நாங்க இன்னும் இது பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லியிருந்தா கூட இன்னைக்கு அவங்களுக்கும் ஒரு மெஜாரிட்டி கிடைச்சிருக்கும் கணேஷ். நான் அவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு 10 சீட் கிடைச்சிருக்கும்ல. கன்ஃபார்மா ஒரு 10 சீட் அவங்க வின் பண்ணியிருந்திருப்பாங்க இன்னைக்கு.
வந்து ஆமா ரெண்டு பேருக்குமே அது வந்து கிடைச்சிருக்கும் சபரீஷ்.
ஆமா.
அதாவது 40 சீட்ல நான் வந்து அடிச்சு சொல்லுவேன், 25 சீட்ஸாவது வந்து இந்த அலையன்ஸ் வந்து ADMK and BJP alliance win பண்ணியிருக்கோம். அதை தடுத்தது வந்து எல்லாருமே தனித்தனியா நின்னது.
ஆமா.
DMK அலையன்ஸ் ஃபார்மிடபிளா அப்படியே நின்றுருச்சு. இந்த இடத்துல bjp அண்ட் admk பிரிஞ்சிருச்சு.
அது ஒரு பெரிய பிளஸ் ஆயிடுச்சு dmk க்கு. இந்த இது இன்னும் ஒரு பெரிய பிளஸ் ஆயிடுச்சு.
ஆமா, எல்லாமே அர்த்தமேட்டிக் கேம். எல்லாருமே பாலிடிக்ஸ் வந்து நம்ம குவாலிட்டேட்டிவா பேசினாலுமே நம்பர்ஸ் இல்லாம நீ வந்து எதையுமே முதல்ல நம்பர் ஜெயிக்கிற மாதிரி ஓகே நம்பர்ஸ் வருதா, ஓகே வருது, அதுக்கப்புறம் நீ குவாலிட்டேட்டிவா பார்க்கணும். புரியுதா? முதல்ல குவான்டிடேட்டிவ் நம்பர்ஸ் தான் முக்கியம். அந்த நம்பர்ஸ் இல்லாததுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய தோல்வி. இதுல இருந்து மீண்டு அண்ணாமலை எப்படி வரப்போறாருன்றது வந்து நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர், இதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் மீட் பண்ணியிருப்பாரு. பட் இருந்தாலும் வந்து this is a unique situation இல்லையா? அது வந்து
ஆமா, as a state leader இது வந்து ரெண்டாவது தோல்வியில அவரு தலைமையில ரெண்டாவது தோல்வி.
ரெண்டாவது தோல்வி. மேல வந்து சென்ட்ரல்ல வந்து அவங்களும் இல்லை அப்படின்னும் போது அவங்களோட மேண்டேட்ஸை வந்து தமிழ்நாடுக்குள்ள கொண்டு வர முடியாது.
ஆமா.
ஸோ நம்மளோட ரவி, நம்மளோட கவர்னர் இனிமேல் என்ன பண்ணுவார்? ஏன்னா ரவி எப்பவுமே குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு 40க்கு 40 வாங்கிட்டாரு.
இனிமேல் பண்ண முடியாது. இனிமேலு
ஸோ அதனால கவர்னரோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்கும் தமிழ்நாட்டில்? இனிமேல் வந்து அவர் சாந்தமா பேக் சீட்டுக்கு போயிடுவாரா, இல்லாட்டா திருப்பியும் இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வருவாரா இல்லைன்றதெல்லாம் இனிமேல் தான் பார்க்கணும். ஏன்னா
டிபெண்ட்ஸ் அந்த அவங்களுடைய அலையன்ஸ் யாரு, அவங்களுடைய பேக்கப் எப்படி இது இருக்கும்னு தெரியாது நம்மளுக்கு. அதெல்லாம் யார் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும். அடுத்த 2 மாசத்துல நடக்கக்கூடிய சேஞ்சஸ் வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, சேஞ்சஸ் வச்சு கண்டுபிடிக்கலாம். ஒருவேளை அவங்க வந்து சிவசேனாவும் ஆன்டி சிவசேனாவா இருக்கிறாங்களா ஏக்நாத் ஷிண்டே, அவங்களும் வந்து ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? எல்லாமே இருக்கு இல்லையா?
ம். ஆமா, நம்ம வந்து இங்க இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெரிய இது வந்து ops உம்
எல்லாமே இருக்கு. அதனால ஓபி எல்லா பெரிய நேம்ஸும் அவுட்டு. அப்புறம் ஏசிஎஸ் இங்க அவுட்டு, ஏசிஎஸ் அவுட்டு. அதுக்கப்புறம் வந்து
திருநெல்வேலியில பயங்கரமா எதிர்பார்த்திருந்தா அவங்களும் பொன்
ஏசிஎஸ் வேலூர், ஏசிஎஸ் வந்து வேலூர், ராமநாதபுரத்துல வந்து நம்ம ops அவுட்டு, திருநெல்வேலியில வந்து நயினார் நாகேந்திரன் அவுட்டு, நாகர்கோயில்ல வந்து நம்ம பொன்னார் அவுட்டு, அதுக்கப்புறம் வந்து தேனியில வந்து டிடிவி அவுட்டு, அப்புறம் வந்து தர்மபுரியில வந்து இவங்க அவுட்டு, சௌமியா அவுட்டு.
ம். பொன்னார். ம். ஆமா, அவங்க தான் கொஞ்சம் லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் இழுபறியா இருந்துச்சு.
இப்ப லாஸ்ட் வரைக்கும் அப்படியே தம் பிடிச்சு வந்தாங்க, ஒரு சீட்டாவது வந்துருமா அப்படின்னு சொல்லி.
ஆனா லாஸ்ட்ல 13,000 சீட்ஸ்ல கிட்ட தோத்துட்டாங்க.
ஆமா, 30,000 சீட்டு ஃபைனலா அதுல வந்து ஆமா அதுல அவுட்டு.
அப்படியா? ஓகே.
அதுக்கப்புறம் அண்ணாமலை அவுட்டு. எல்லா பெரிய நேம்ஸும்.
எல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இப்போ dmk க்கும் admk ஓட் ஷேர் டிஃபரன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 6% டிஃபரன்ஸ்.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய இதுன்னு பாத்தீங்கன்னாக்கா bjp யும் காங்கிரஸ் ஈக்குவலா 10.10%ல கிட்டத்தட்ட இருக்கிறாங்க.
ம்
ஸோ அப்படி பாத்தீங்கன்னா அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே bjp க்கு. ஒரு குரோத் ஃபேக்டர் ஒன்று இருந்துச்சு, அவங்க எதிர்பார்த்தது அதிகம்.
குரோத்து தான், அந்த மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலைன்றது வந்து ஒரு குரோத்து தான். பட் இருந்தாலும் அதான் சொல்றேன் இல்லையா, ஜெயிச்சவன் சொன்னா அது வந்து சீட்டு கணக்கு, தோத்தவன் சொன்னா அது வந்து பர்சன்டேஜ் கணக்கு. <laughs> அப்படிதான் புரியுதா?
ஸோ யாரு ஃபைனலா சொல்றீங்க ஐயா? உங்களுடைய இதுபடி யாரு என்டிஏ ஐஎன்டிஏக்கு அலையன்சஸ்க்கு வந்தாவது சான்சஸ் இருக்குதா? இன்னைக்கு இருக்கிற அவங்களும் ஒரு க்ளோஸ் கால்ல இருக்கிறாங்க.
ட்ரை பண்ணுவாங்க நிச்சயமா வந்து அதை ட்ரை பண்ணாம, அதை ட்ரைன்றது இப்போன்னு கிடையாது, அடுத்த 5 வருஷமும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்க போறாங்க. இது வந்து இன்னைக்கு வந்து நடக்காது, அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து மக்களோட தீர்ப்பு அப்படின்றதுனால வந்து அது வந்து சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் சரி, நிதிஷா இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போயிடுவாங்க. ஓகேயா?
ம்.
ஏன்னா வந்து நிதிஷ் வந்து திருப்பியும் வந்து இப்படியும் அப்படியும் வந்து தாவிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு இன்னும் 2 இயர்ஸ்ல திருப்பியும் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதனால bjp யோட சேர்ந்து நிக்கணும் அப்படின்னு தான் அவர் பார்ப்பாரு. ஸோ அதனால வந்து அவர் வந்து அதே மாதிரி சென்ட்ரல்ல அவரோட ப்ராமினன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துப்பாரு.
ம்.
அதே தான் சந்திரபாபு நாயுடுவும் ஏற்கனவே ட்வீட் போட்டாரு, people have given a straight mandate, அந்த மேண்டேட்டுக்கு ஏற்றபடி தான் நாங்கள் பண்ண போறோம்னு.
ம்.
The only question is, will they accept Modi and Amit Shah as the Prime Minister and உள்துறை அமைச்சர் அண்ட் ஹோம் மினிஸ்டர்? அவங்களுக்கு அங்க மாறுதல் வேணும்னு அவங்க நினைச்சிட்டாங்க அப்படின்னா
அதுக்கேத்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குமா எப்படின்னு தெரியாதுல்ல.
அதான் அது இருக்குமா இல்லையான்றது வந்து ஒன்லி டைம் can answer, அவ்வளவுதான். பட் form the government, அதுல டவுட் வேணாம்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு 10-15 சீட்டு bjp.
BJP will form the government. ஏன்னா ஐஎன்டிஏ அலையன்ஸுக்கு நீங்க இவங்க இங்க இருந்து இங்க போற, இப்போ சந்திரபாபு நாயுடுவே வந்து நான் பிரைம் மினிஸ்டர் ஆக்குறேன்னு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நீ வந்து மம்தாவை நம்பிலாம் நம்ம போக முடியுமா? மம்தாவை நம்பி போக முடியுமா? இல்லை சிவசேனாவை நம்பி போக முடியுமா? யாரை நம்பி போக முடியும்? அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் எப்ப வேணா கவுத்துட்டு போயிடுவாங்க. அது அசிங்கமா போயிடும் சந்திரபாபு நாயுடு. ஸோ அதனால வந்து நிச்சயமா அது மாதிரி பண்ண மாட்டாருன்றது இது என்னோட கருத்து, அவ்வளவுதான். But NDA will form the government. Will Modi be the prime minister அப்படின்றது வந்து நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. But shouldn't be a problem அப்படின்றது என்னோட கருத்து.
கண்டிப்பா.
Okay, super.
Okay Ganesh, thanks. Bye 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 bye.